அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சங்கரா அக்குபஞ்சர் கிளினிக் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து piles. piles பிரச்சனை இருக்கிறவங்க இதை பற்றி வெளியில் சொல்கிறதுக்கே ரொம்பவே தயங்குறாங்க. வீட்டில் கூட அதை பற்றி பேசிக்கிறதுக்கு கூட ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. சில பேர் வந்து ரொம்ப நாள் கழித்து, அதாவது ரொம்ப வளர விட்டுட்டு மித்த ரொம்ப முத்தின ஸ்டேஜுக்கு தான் வந்து வெளியிலே சொல்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நிச்சயமாக வந்து சர்ஜரிக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. நம்ம அக்குபஞ்சர் மூலியமாகவும் அது இல்லாமல் நம்மளுடைய இயற்கையாக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணினாலே சர்ஜரி இல்லாமல் பைல்ஸ்லேருந்து வெளியில் வர முடியும். அது எப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து piles எதனால் வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே வந்து ஒரு தாட் இருக்குது, என்னென்னா சூடு அதிகமாகிடுச்சுன்னா வருது, இல்லைன்னா வந்து மோஷன் வந்து டைட்டாக போகிறது, அது மாதிரி கான்ஸ்டிபேஷனாக இருக்கிறதுனால வருது அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் தான். அதை வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கான்ஸ்டிபேஷனுங்கிறதுனா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சாதான் நம்ம பைல்ஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். கான்ஸ்டிபேஷன் அப்படின்னதும் எல்லாருமே வந்து நமக்கு வந்து மோஷன் டைட்டாக போகிறது மட்டும்தான் கான்ஸ்டிபேஷன், இல்லைன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து மோஷன் போகிறோம் அதனால தான் வந்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மித்து. ஆக்சுவலி நமக்கு பாடியில் வந்து பயோ கிளாக் ஒன்று இருக்குது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் மட்டும் அந்த ஆர்கன் அதனுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கும். அதே மாதிரி ஒரு டைம் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஏழுலேருந்து ஒம்பது காலையில். ஸோ அந்த நம்ம ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே, அதாவது ஏழு மணிக்கெல்லாமே காலையில் வந்து நம்ம எந்த ஒரு மருந்துகளும் எடுத்துக்காம எதுவுமே இன்டியூஸ் பண்ணாமல் நார்மலாக நம்ம வந்து காலை கடன் நம்ம முடிச்சிடுறோம் அப்படின்னாக்க அது கான்ஸ்டிபேஷனில் வராது. அதாவது அது ம அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் குட் ஹெல்த் அப்படின்னு அர்த்தம். நம்ம அது இல்லாமல் வேற எந்த பேட்டர்னில் நீங்கள் வந்து மோஷன் போனாலும் சரி நம்மளுடைய கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் piles கம்ப்ளைண்ட் வருதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எப்படி தீர்வு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இயற்கையான முறையிலேயே நம்ம வந்து அதுலேருந்து வெளியில வர முடியும். வைத்தியம்தான் பண்ணிக்கணுமா அப்படின்னா நீங்கள் வந்து வைத்தியம் பண்ணிக்காமலேயே நார்மலாகவே வந்து உங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜ் தெரியும் பொழுதே அதற்கான ரெமடியை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளில வர முடியும். சரி, piles இருக்குது அப்படின்னா அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபீஷர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆனல் ஃபீஷர்ஸ், வெடிப்புகள் ஏற்பட்டு அதனால வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறது. ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற உள் மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் சில பேருக்கு வந்து வெளி மூலம் தள்ளுறது அப்படின்னு சொல்லி இருக்கும். முக்காவாசியும் இந்த piles கம்ப்ளைண்ட்டு ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ஆனால் வந்து சர்வே படி பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஆண்களுக்கு தான் இருக்குது. அவங்க இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெளியில் சொல்கிறதுக்கே வந்துட்டு தயக்கப்பட்டுட்டு, ஈவன் டாக்டர்ஸ் கிட்ட சொல்கிறதுக்கு கூட தயக்கப்பட்டுக்கிட்டு அது அப்படியே அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான், அதாவது ரிப்போர்ட்டுக்கு வர்றதுக்கெல்லாமே வந்து எல்லா பிரச்சனைக்குமே, not even piles, எல்லா உடம்புல இருக்கிற பிரச்சனைக்குமே வந்து ரிப்போர்ட்டுக்கு வரணும்னா ஒரு தேர்டு ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் வரணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நமக்கு சில அறிகுறிகள் தெரிய வரும்போதே அதற்கான தீர்வு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்க நம்ம வந்து ஃபுல்லாக அதுலேருந்து without any surgery or procedures வெளியில் வர முடியும். சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து piles வந்துருச்சு அப்படின்னாவே வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து சர்ஜரிக்கு போயிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இயற்கையான முறையில் அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். முதல் விஷயம் டப்பாத்து. தண்ணியை வந்து நம்ம வெத வெதப்பான லூக் வார்ம் வெதர் இருக்கிற ஒரு வெந்நீரை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சள் தூள் மட்டும் போட்டுட்டு அதில் சிட் பாத்துன்னு சொல்லுவாங்க, வெறும்னா அதில் வந்து உட்காந்துடணும். அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் காலையில் ஈவினிங். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the remedy. அது வந்து வெறும் வீட்டில் இருக்கிற பொருளே தான். இதில் நம்ம வந்து புதுசாக எதையுமே வந்து மருந்துன்ற மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். ஆனால் மஞ்சள் மாதிரி ஒரு மகத்துவம் இல்லவே இல்லை. அது நமக்கு கோவிட் சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இப்போ இப்போ தான் அது பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாட்டு மருந்து கடையில் ஆமணக்கு விதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதை கிடைக்குங்க. அது வந்து ஒரு பக்வீட் மாதிரி இருக்கும், ஒரு பூச்சி மாதிரியே இருக்கும். அந்த மின் கலர் கலராக லைட் லைட்டாக வரும்ல ஒரு மின் மின்மினி பூச்சின்னு சொல்லிட்டு அந்த பக்கு மாதிரியே இருக்கும். அது பக்வீட் மாதிரியே தான் இருக்கும். அந்த அதாவது விளக்கெண்ணெய் ஒன்றும் இல்லைங்க, விளக்கெண்ணெய் செய்யறதுக்கு பயன்படுத்துகிற கொட்டை அதுதான் வந்து ஆமணக்கு விதைன்னு சொல்லிட்டு அது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை எப்படி உபயோகிக்கிறோங்கிறதுல தாங்க விஷயமே இருக்கு. இந்த எல்லாத்துக்குமே நம்ம சுஜோக்கில் இருக்கிற அட்வான்ஸ் மெத்தடுக்கு போயிடுறோம். இதில் வந்து ஈஸியஸ்ட் தீர்வு இருக்குது. இந்த தீர்வு வந்து யூஸ் பண்ணி நிறைய பேர் என்னுடைய பேஷண்ட்ஸ் பயனடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வித்தவுட் சர்ஜரி நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து piles கம்ப்ளைண்ட்லேருந்து வெளியில் வர மாதிரி நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கிளினிக்கில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன ரெமெடி, ஆனால் அது சின்ன ரெமெடின்னு சொல்கிறோம், கடுகு சிறுசு ஆனால் காரம் பெருசுங்கிற மாதிரி ரொம்ப பெனிஃபிஷியலு. இந்த இடது கையில் இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரல் அண்டு நடுவிரல், இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த பள்ளம், இந்த பள்ளத்தில் அந்த வி அந்த ஆமணக்கு விதையை வந்து வச்சுட்டு நம்ம வந்து சர்ஜிக்கல் டேப் போட்டு நல்லா டைட் பண்ணிடணும். இதை மாதிரி நைட் வச்சுட்டு காலம்பரை எடுத்துடணும். நீங்கள் பைல்ஸ்லேருந்து ஒரு ஒன் வீக்லேயே வெளியில் வந்துட முடியும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.